வணக்கம் மக்களே, நான் உங்கள் சி கே ரோஹிகன். இப்போ என்ன பார்க்க போகிறோம்டா, சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறேன்னு பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களே, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எனக்கு ஆதரவு தர அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வேறு லெவலில் ஒரு சிக்கன் பிரியாணி ஒன்று போட்டு இப்போ சாப்பிட போகிறோம் சிநேகங்களோட. பாருங்க, எல்லாம் பிள்ளைங்க வெங்காயம் மிளகாய் எல்லாம் வெட்டி தாளித்து உள்ளி எல்லாம் போட்டு ஒரு புடி ஒன்று பிடிக்க போகிறோம். வாழை இலையில கொட்டி செம. ஆனால் செய்தது நல்ல டேஸ்ட்டாக தான் வந்திருக்கு. மொக்கு டேஸ்ட்டாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. வாசம் சும்மா தூக்கு மூக்க துளைக்குதா. இப்போ அரிசி போட்டாச்சு, எல்லாம் சிக்கன் எல்லாம் போட்டு பிரட்டி போட்டு இப்போ அரிசி போட்டாச்சு. அடுத்தது அப்படியே போட்டு தம் கட்டினாரு. ரைட், அவிச்சு ஓரளவுக்கு அவிஞ்சோன்னா அப்படியே போட்டு தம் கட்டி விட இப்போ பிரியாணி ரெடி ஆகி கொண்டிருக்கு. நாங்கள் பிரியாணி ரெடி ஆகினோன்னு இப்போ தம்மை போட்டுட்டு அப்படியே இறக்க போகிறோம். பாக்கி போட்டு அப்படியே நெய்யை அப்படியே ஊற்றி போட்டு ஒரு பிரட்டு பிரட்டி விட்டார். அள்ளி போய் இந்த வாழை இலையில கொட்டி போட்டு ஒரு மொக்கு புடி ஒன்று பிடிக்க முடியா. அவ்வளோ சும்மா மொக்கு டேஸ்ட்டுண்டா, அப்படி ஒரு டேஸ்ட் வேறு லெவலில் வந்து சம்பளையும் போட்டுட்டு தயிரில் ஒரு சம்பளையும் போட்டுட்டு அப்படியே பிடிக்க வேண்டியான அள்ளி மொக்கு.